Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு snacks recipe தான் பண்ண போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதுல வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியா எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன், இதையும் நம்ம போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் பெப்பர் எடுத்திருக்கேன், இதையும் நம்ம போட்டுக்கலாம். இதை வந்து பவுடர் ஃபார்ம்ல அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நம்ம நல்லா பொடி பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். நம்ம இன்னைக்கு வந்து முள்ளங்கி வச்சு தான் snacks ரெடி பண்ண போறோம். இதுக்கு வந்து நான் ரெண்டு முள்ளங்கி எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா தோல் சீவிட்டு நம்ம துருவி எடுத்துக்கலாம். ரெண்டு முள்ளங்கியும் நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதுல நம்ம துருவி வச்சிருந்த முள்ளங்கியை வந்து இதுல போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் வந்து நீள நீளமா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். பொடியா கட் பண்ண ஒரு பச்சை மிளகா, ஒரு கப்ல பொடியா கட் பண்ண கொத்தமல்லி எடுத்திருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், இதையும் நம்ம போட்டுக்கலாம். மிக்சியில வந்து பொடி பண்ணி வச்சிருந்த மசாலா வந்து இதில் போட்டுக்கலாம். இதுதான் நம்மளோட ஸ்நாக்ஸ்க்கு வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் இந்த மசாலா. அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாம் சேர்த்த பிறகு நம்ம கை வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிட்டேன். நம்ம வந்து அழுத்தி கொஞ்சம் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்பதான் இந்த வெங்காயத்திலையும் முள்ளங்கிலையும் உள்ள தண்ணி வந்து வரும். நம்ம மாவு மிக்ஸ் பண்ணதுக்கு கரெக்டா இருக்கும். இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம மாவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன், இதை வந்து நம்ம இது கூட போட்டுக்கலாம். கால் கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன், இதையும் நம்ம போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் இதை. இந்த வெங்காயம், முள்ளங்கி, இந்த மசாலா, மாவு எல்லாமே நல்லா ஒன்றாகும்படி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இதில் வந்து நான் தண்ணி எதுவும் சேர்க்கல. இந்த வெங்காயத்துலேயும் முள்ளங்கிலும் உள்ள தண்ணி வச்சு தான் நான் வந்து இதை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து கெட்டியாக இருக்கிறது மாதிரி இருந்தால் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு வந்து நமக்கு போண்டா போடுற அளவுக்கு இருக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவு வந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்து எண்ணெயில் போட்டுக்கலாம்.
இன்னொரு பக்கம் வந்து திருப்பி போட்டுக்கலாம். எல்லா சைடுமே நல்லா வெந்துடுச்சு, நம்ம எடுத்துடலாம். நம்மளோட முள்ளங்கி போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. முள்ளங்கி வச்சு snacks எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இதில் வந்து நம்ம மசாலா வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.